அன்பில்லம் சார்பாக உங்கள் எல்லோருக்கும் பணிவான வணக்கம். முதல்ல என்னோடய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். போன அத்தியாயத்தில், போன வீடியோவில் வந்து நான் பேசுன நிறைய பேர் கேட்கலன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மன்னிச்சிடுங்க, ஏதோ ப்ராப்ளம் போல். ஓகேங்களா? நம்ம இந்த அத்தியாயத்துக்கு வருவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி கர்ம வினை டாப்பிக்காக தான். ஏன் கர்ம வினை அப்படின்னு பேச வரோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நான் ஒரு பாவமும் பண்ணல, நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன், அவ்வளோ பாவம் பண்ணுறான் அவன் நல்லா இருக்கான், கடவுளே இல்லை, இருந்தாருன்னா கெட்டவெல்லாம் நல்லா இருப்பானா, நான் எந்த பாவமும் பண்ணலையே, நான் ஏன் கஷ்டப்படணும்? நிறைய பேருக்கு நான் எதுக்கு சாமி கும்பிடணும், நான் பாவமே பண்ண, அவன் பாரு நல்லா இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் பாரு எவ்வளோ பாவம் பண்ணுறான், அவன் நல்லா இருக்கான், நான் எந்த பாவம் பண்ணல, என் பசங்க கஷ்டப்படுறான், நான் கஷ்டப்படுறேன் ஏன் அப்படின்ட்டு நிறைய பேர் நமக்குள்ளேயே, இப்போ நானே கூட அது மாதிரி இருந்திருக்கேன். உதாரணத்துக்கு என்னோடய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நானும் சாமியெல்லாம் உங்களுக்கு கும்பிட்டு இருந்தேன். சின்ன வயசில் சாமி கும்பிடுவேன், எல்லாம் பண்ணுவேன். அப்புறம் ஒரு டீனேஜ் வரும்போது எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்கு வந்து யூட்ரஸ் கேன்சர் இருந்துச்சு, கர்ப்பப்பையில் புற்றுநோய். எங்களுக்கு தெரியல, நான் சின்ன பையனாக இருக்கோ எனக்கு என்னன்னு தெரியாது. பட் கேன்சர்னு தெரியும், பட் என்ன நடக்குதுன்னு தெரிகிற அளவுக்கு அது தெரியல. அது எங்கள் அம்மா கூட ஒரு ஹாஸ்பிட்டல் போவோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போவோம், வசதி கிடையாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவோம், வருவோம். எங்கள் அம்மா கரண்ட்டு வைப்பாங்க, அப்படி இப்படி. எங்கள் அம்மா வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க, நல்லா வெள்ளை கலராக அழகாக இருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என் கண்ணு முன்னாடியே எங்கள் அம்மா வந்து உருகி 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 முடியெல்லாம் கொட்டி போய் எங்கள் அம்மா வந்துட்டு உரு குலைஞ்சி போய் ஆகும் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகிக்கணும். என் கண்ணு முன்னாடியே பார்த்தேன். பார்த்துட்டு எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. சரி, நான் வளர்ந்த பிறகு கொஞ்சம் சம்பாதிக்கலாம் ஆரம்பித்தேன். எங்கள் அப்பா வச்சு பார்க்கலாம், அம்மா தான் இல்லையே, சரி அப்பா வச்சு பார்த்துக்கலான்ட்டு. அதனால் எங்கள் அப்பா மேலே எனக்கு ரொம்ப பாசம். ஏன்னா எங்கள் அம்மா இல்லாத எங்கள் அப்பா மாதிரியே மறக்க வச்சு, எங்கள் அம்மாவை மறக்க வச்சு அப்பா தான் எல்லாமே காமிச்சார். அது சரி, ஓகே, ரைட்டு. அப்போ வந்து கொஞ்சம் எங்கள் அம்மா இறந்தவொடனே கொஞ்சம் சாமி மேலே கொஞ்சம் கம்மியாச்சு. அப்புறம் திருப்பி எங்கள் அப்பா உடம்பு சரியில்லாம ஆச்சு. அப்போ நிறைய சாமி கும்பிட்டேன். எல்லா சாமியும் நீ முதல்ல நான் பண்ண தப்பு, நீங்கள் பண்ண தப்பு நானும் பண்ணியிருக்கேன். எல்லா கோயிலுக்கும் போவேன், இந்த கோயில், அந்த கோயில், இந்த கோயில், இந்த கோயில், இந்த கோயில், அது இது மொட்டை அடிச்சுட்டு போய்ட்டு எங்கள் அப்பா காப்பாற்றுங்க காப்பாற்றுவேன்னா, எங்கள் அப்பாவுக்கு டங் கேன்சர், எங்கள் அப்பாவுக்கு நாக்கில் புற்றுநோய் இருந்துச்சு. புற்றுநோய் நாக்கில் இருந்ததால் நிறைய எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கடவுள் புண்ணியத்தில் நான் கொஞ்சம் சம்பாதிக்க எங்கள் அப்பா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு அது இதுன்னு போயிட்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு பார்த்தேன். பட் எங்கள் அப்பாவை நான் காப்பாற்ற முடியல. எங்கள் அப்பாவை நாக்கை வெட்டி கொடுமைப்படுத்தி அதை சாப்பிட முடியாமல் மூக்கில் டியூப்லாம் விட்டு கஷ்டப்பட்டு அதை நான் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவரும் காப்பாற்ற முடியல. எங்கள் அப்பாவும் வந்துட்டார்.
ஸோ நான் சாமி மேலே நம்பிக்கையே போயிடுச்சு. சாமியே இல்லைடா, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் உண்மை இல்லைண்ணா. நான் என்ன எங்கள் அப்பா என்ன உண்மைக்கு சொல்லப்போனால் எங்கள் அம்மா யார்கிட்டையும் கோவப்பட்டு பார்த்ததே கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் அப்பா டிரைவர் தான். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் அம்மா எல்லாருக்கும் வயிறார சோறு போடுவாங்க. காசு இருக்கோ இல்லையோ பக்கத்தில் போய் கடையில் போய்ட்டு வாங்கி டக்குன்னு சாப்பாடு போட்டுருவாங்க. எங்கள் அப்பாவும் அந்த மாதிரி தான். எங்கள் அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மேலே எல்லாம் பசங்களாம் பார்ப்பார். என்னைய மாதிரியே என் ஃப்ரெண்ட்ஸையும் பார்ப்பார். என்ன இருக்குதோ நான் என்ன சாப்பிட்றேன்னு என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்துருவாரு. சாப்பாடு வயிறார போடுவார். எங்கள் அப்பா மூணு சொல்லிச்சு நான் பார்த்ததே கிடையாது. ஸோ எங்கள் அப்பா கோவப்பட்டு நான் பார்த்தது, எங்கள் அப்பா கோவப்பட்டு பேசி நான் பார்த்தது கிடையாது. பட் எங்கள் அப்பா ஏன் அப்படி இறந்தார்? எங்கள் அப்பா ஒரு பாவம் பண்ணலையே, எங்கள் அம்மா ஒரு பாவம் பண்ணலையே, ஏன் எங்கள் அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டாங்க? அப்போ சாமிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா நல்லா நல்லா கஷ்டம் பாவம் பண்ண நல்லா நல்லா தான் இருக்காங்க, நம்ம மட்டும் ஏன் அப்படின்னு நானும் சாமியெல்லாம் கும்பிட்டு விட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு அப்படியே இப்படி இருந்திருக்கேன். அப்போது நானும் உங்களை மாதிரி நிறைய விஷயத்தை யோசிச்சு, சரி சாமியெல்லாம் தேவையில்ல, ஒன்றும் இல்லை, சும்மா நிறைய கேலி பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். பட் கர்ம வினைனா அப்புறம் தான் தெரிஞ்சுக்கினேன், இதெல்லாம் வந்து கர்மம், அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், கமெண்ட்டில் நீங்கள் முடிஞ்சால் அதுக்கு பதில் சொல்லுங்கள். இதில் கர்ம வினை பண்ணது எங்கள் அப்பாவா எங்கள் அம்மாவா? ரெண்டு பேரும் இறந்தாங்களா? அவங்க ஜாஸ்தி பண்ணிட்டாங்களா? இல்லை இது ரெண்டுத்தையும் நேரில் பார்த்தேன் பாருங்க. நான் ஒரு பையனாக நேரில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பா அம்மாவை சாவுறது கொஞ்சம் கொஞ்சமாக, டக்குன்னு ஒரு ஆக்சிடென்ட் செத்தாங்கன்னா பரவாயில்ல, அது மறைஞ்சு போயிடும். ஹார்ட் அட்டாக்கில் உடனே போய்ட்டா உடனே மறைஞ்சு போயிடும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உருகி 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 சாவுறது நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஸோ அவங்க கஷ்டப்பட்டு செத்துறோட ஒரு பையனாக நான் நேரில் பார்த்தேன் பார்த்தீங்களா? அப்போ நான் எவ்வளோ பாவம் பண்ணியிருப்பேன் அந்த ஜென்மத்தில். அதுதான் கர்ம வினை. நான் பண்ண பாவத்துக்கு கண் எதிரில் அப்பா அம்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போக வைக்கிறேன் பார்த்தேன் பார்த்தீங்களா? அதுதான் நான் பண்ண கர்ம வினை. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்க கர்ம வினையை அனுபவிச்சோம். நீங்களாம் அப்போ ஏன்டா கர்ம வினை நம்ம எப்படி அனுபவி தான் போகிறோம், ஏன் நம்ம சாமி கும்பிடணும்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. கடவுளை நீங்கள் நம்புனீங்கன்னா, மனசார கும்பிட்டீங்கன்னா சத்தியமாக இது நடக்கும். நீங்கள் நினைக்கிறது நடக்கும், உங்களால் தடுக்க முடியும். அதுக்கு நேரம் காலம் எல்லாம் கூடி வரணும். நமக்கு நல்ல நேரம் இருக்குல்லங்க, நல்ல நேரம் கெட்ட நேரம்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கெட்ட நேரம் அது மாதிரி தான் எல்லாமே அப்படி தான். ஸோ கர்ம வினையை யாராலையும் தடுக்க முடியாதுன்னா அப்படி ஒன்றுமே இல்லை. கடவுள் நினச்சா என்ன மாதிரிலாம் பண்ணலாம். என் சாய் நினச்சா எல்லாத்தையும் உடைக்கலாம், கர்ம வினையும் உடைக்கலாம், எல்லாத்தையும் உடைக்கலாம். கடவுள்கிட்ட எல்லாமே இருக்குது. ஸோ தயவுசெய்து இதுதான் அப்படின்ட்டு கடவுள் மேலே கோவப்படாதீங்க. நீங்கள் பண்ணாத, நீங்கள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க இந்த ஜென்மத்தில், ஆனால் கஷ்டப்படுவீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அறியாமல் போன ஜென்மத்துலேயோ இல்லை உங்களுக்கு முன்னோர்களோ ஏதோ பண்ண பாவம் நம்மளை வந்து சேர தான் போகுது. அதுக்கு தான் பித்ருக்கள் இதுன்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கேள்விப்பட்டீங்களா? அதுதான். அந்த மாதிரி நம்ம கடவுளை நம்பிக்கையாக கும்பிட்டோம்னா நம்மளை நம்ம சாய் என்றைக்குமே நம்ம கூட வந்து நம்மளை காப்பாற்றுவார். உதாரணத்துக்கு சாய் நம்மளை எப்படி கர்ம வினையில காப்பாற்றுறாரு, மூணு ஜென்மத்தில் கர்ம வினையில நம்மளை எப்படி காப்பாற்றுறாரு அப்படின்ற ஒரு கதையை நான் வந்து அடுத்த எபிசோடில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? எல்லாம் காத்துட்டுருங்க. ஓம் சாயே பணிக.